வணக்கம் வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு 2 லேடிஸ் வந்திருந்தாங்க. இந்த ஃபைட்டர்ஸ் பீட்டாஸ் வந்து எதாவது எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி 2 பேர் வந்திருந்தாங்க. ஒருத்தவங்க ரொம்ப எல்டர்லி பர்சன், ஒரு 70+ இருக்கும். ஆனால் அவங்களுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டு, ஃபிஷ்ஷில் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டு. நிறைய ஃபிஷ் வச்சுருக்காங்களாம் பவுல்ஸில், அதே மாதிரி டேங்க்லேயும் வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. பட் ஆனால் அவங்க ஒரு விஷயம் அவங்ககிட்ட பேசும்போது சில விஷயங்கள் மைண்டில் வந்தது எனக்கு. அவங்க சொன்னது என்னென்னா, வளர்க்குறோம்ப்பா, வாங்குகிறோம், மீன் வாங்குகிறோம், ஆனால் வந்து ஃபிஷ் எல்லாம் நல்லா தான் இருக்குது, ஒரு வாரம் இருக்குது, ஒரு மாதம் இருக்குது, ஆனால் திடீர்னு செத்து போகுது, அது என்னன்னே தெரியல. ஒழுங்காக ஃபீட் பண்ணுறோம், எல்லாமே பண்ணுறோம், ஆனால் திடீர்னு செத்து போயிடுது, எதனால் ஏதுன்னே தெரியல எங்களுக்கு அப்படின்னு சொல்லும் போது சில விஷயங்கள் அவங்ககிட்ட பேசும்போது, அவங்ககிட்ட நான் ஷேர் பண்ணும்போது சில விஷயங்கள் வந்து ஒரு ரொம்ப நாளாக இருக்கிற ஒரு ஹாபிஸ்ட்டுக்கு வந்து அது ஒரு நார்மலான ஒரு விஷயமா அது தெரிஞ்சாலும் நிறைய பேருக்கு அந்த விஷயங்கள் தெரியலை அப்படின்னு நான் வந்து யோசித்தேன். அதாவது aged water concept, aged water, partial water change, இந்த மாதிரி விஷயங்கள்லாம், அதே மாதிரி ஓவர் ஃபீடிங், இது எல்லாமே வந்து ரொம்பவே வந்து இன்னும் கூட வந்து நிறைய பேருக்கு அது தெரியல அப்படின்னு தான் நான் யோசிப்பேன். ஃபிஷ்ஷுக்கு வந்து நம்ம ப்ராப்ளம் என்னென்னா, ஒரு ஃபிஷ்ஷுக்கு ஓவர் கேர் பண்ணால் தான் அந்த ஃபிஷ் இறந்து போகும் அப்படின்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புகிறோம் நான். அதை மீனை வாங்கி கேஷுவலாக அதை விட்டுட்டு அப்பப்போ கரெக்டாக ரெகுலர் கேர் பண்ணாலே போதும். ஓவர் கேர் பண்ணால் தான் அந்த ஃபிஷ் வந்து இறந்து போகும் அப்படின்றதுல நான் ரொம்ப யோசிக்கிறவன். நான் வந்து இப்போ ரீசெண்டாக என்னோடய பையனோட ஸ்கூலில் ஒரு ஃபேர் நடந்தது. அப்போ ஒரு சின்னதாக ஒரு ஸ்டால் ஃபஸ்ட் டைமாக போட்டிருந்தோம். கொளத்தூரில் போயிட்டு மீன் வாங்கிட்டு வந்து இந்த செட்டப்போடு அப்படியே நான் கொடுத்துருந்தோம். இந்த ஒரு 6 இன்ச் பவுலு, இந்த ஒரு பீட்டா ஃபிஷ்ஷு, இனி கலர்ஸ், ஒயிட் மட்டும் ஒரு ரேட்டு, மற்றெல்லாம் ஒரு ரேட்டு, கூட வந்து கொஞ்சம் செடி, ஒரு கல், அதோட ஒரு ஃபுட்டு வச்சு ஒரு காம்போ மாதிரி கொடுத்துருந்தோம். அப்போது நிறைய பேர்கிட்ட நான் ஒவ்வொருத்தர்கிட்டையும் அதே மாதிரி நான் அங்கே ப்ளக்கார்ட்ஸும் வச்சுருந்தேன், ப்ரிண்ட் அவுட்ஸும் வச்சுருந்தேன். எல்லாக்கிட்டையுமே நான் சொன்ன விஷயங்கள் இதுதான். ஃபிஷ்ஷை வந்து ஃபஸ்ட் ரூல் நம்பர் 1, ஃபிஷ்ஷை இறக்கிறதுக்கான ஃபஸ்ட்டு ரீசன் வந்து ஓவர் ஃபீடிங் தான். எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஓவர் ஃபீடிங்கால் மட்டும்தான் ஒரு ஃபிஷ் வந்து இறக்கிறதுக்கு காரணம். அந்த ஓவர் ஃபீடிங்கை மட்டும் நம்ம பக்காவாக பார்த்துக்கணும், அது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம யூஸ்வலாக ஃபீட் வந்து ஃபிஷ்ஷுக்கு நம்ம போடும்போது நம்ம வீட்டில் யாராவது ஒருத்தவங்க ஃபீட் பண்ணுவாங்க. யூஸ்வலாக சின்ன பசங்களை ஃபீட் பண்ண சொல்ல மாட்டாங்க. அப்பா அம்மா இல்லை யாராவது அண்ணன் யாராவது இருந்தால் ஃபீட் பண்ணுவாங்க. அவங்க ஒர்க் போவாங்க. காலையில் வந்து அந்த அவசரத்தில் வெளியில் போகும்போது மீனுக்கு தீனி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெல்லட்ஸ் எடுப்பாங்க. யூஸ்வலாக எல்லாமே அந்த பெல்லட் சைஸ் தான் எடுப்பாங்க. எடுத்து ஒரு 4-5 பெல்லட்ஸ் அவங்க கையில் எவ்வளோ வருதோ அதை எடுத்து போட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க ஃபிஷ்ஷுக்கு. இதுதான் அவங்க நார்மலாக பண்ணுற விஷயம். எவ்வளோ போடுறோம் ஏது போடுறோன்றதெல்லாம் தெரியாது யாருக்குமே.
ஜென்யூனாக ஜென்ரலாக பார்த்தோன்னா நம்ம ஃபிஷ் பெல்லட்ஸ் வந்து இந்த சைஸில் தான் இருக்கும். இதோட சின்னதாக இருக்கும், இது கொஞ்சம் பெருசு, இதோட ரொம்ப குட்டியாக தான் இருக்கும். இப்போது வந்து நான் வந்து இப்போ இந்த பெல்லட்ஸ் தான் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொன்னால், இந்த சைஸ் பெல்லட்ஸ் தான் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி ஃபைட்டருக்கு வந்து நான் யூஸ்வலாக சின்னது வாங்குவேன். பட் வேறு வழி இல்லை அப்படின்னா இந்த பெல்லட்ஸ் எவ்வளோ ஃபீட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் என்னோடய டோசேஜ் 1 இல்லை மேக்ஸிமம் 2. நீங்கள் ரெகுலராக 2 வேளை ஃபீட் பண்ணுறதா இருந்தால், மார்னிங் அண்ட் ஈவினிங் 2 வேளை ஃபீட் பண்ணுறதா இருந்தால், இந்த சைஸ் பெல்லட்ஸாக இருந்தால் மார்னிங் 1 ஈவினிங் 1 போதுமான அளவு கண்டிப்பாக. அதுக்கு மேலே தேவையில்லை. நீங்கள் எந்த ஃபுட்டு வேணால் பாருங்கள், இது டெட்ராபிட்ஸோட கவர், அதனால் இந்த ஃபுட்டு வேறு, அதனால் இதை கன்ஃபியூஸ் பண்ண வேண்டாம். எந்த ஃபுட்டு நீங்கள் வாங்கினாலுமே சரி, அதில் பின்னால் வந்து சம்டைம்ஸ் போட்டிருப்பாங்க, do not feed your fish more than it can consume within a few minutes அப்படின்ற மாதிரி போட்டிருப்பாங்க. அதோட இது என்னென்னா, நீங்கள் ஒரு ஃபுட்டு போடுறீங்க ஃபிஷ்ஷுக்கு அப்படின்னா ஃபியூ மினிட்ஸில் அந்த ஃபுட்டு காலியாகிடும், அதுக்கு மேலே நீங்கள் போடக்கூடாது. அதை ஃபாலோ பண்ணாலே போதும், அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நீங்கள் வந்து இப்போ ஒரு வெக்கேஷன் போகிறீங்க, ஒரு 3 நாள் போயிடுங்க அப்படின்னு சொன்னால், ஒரு 4 நாள் போகிறீங்கன்னு சொன்னாலும் தாராளமாக ஃபிஷ்ஷை வந்து நீங்கள் ஸ்டாக் பண்ணிவிட்டு போகலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. ஃபிஷ் வந்து இருக்கும். எனக்கு தெரிஞ்சு 4 to 5 days ஒரு எஸ்டாப்ளிஷ் டேங்காக இருந்தால் 4 to 5 days நான் 1 வீக்கோட விட்டு போயிருக்கேன். ஃபிஷ் வந்து it should be perfect, ஒன்றுமே ஆகாது. They can be okay. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, பேட்டாஸ்லாம் பார்க்குறீங்க, இந்த பேட்டாஸ்லாம் எங்கேருந்து வரும்னு உங்களுக்கு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கலாம். It comes from Thailand, Vietnam. அந்த இடத்துல அந்த கண்ட்ரீஸ்லேருந்து ஷிப்மெண்ட்டில் வரும்போது அது வந்து ஒரு 10 to 15 days கூட ஆகும். அதோட சின்ன கவரில் போட்டு எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த கவர்லேயே வந்து அந்த பேட்டாஸ் வந்து ஒரு 10 to 15 days வந்து சர்வே ஆகுது அப்படின்னா அதுக்கு என்ன ஃபுட் போடுவாங்களா நடுவில் கார்கோவில் இறக்கி? அதெல்லாம் சான்ஸே கிடையாது, அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. பட் அதுலேயே அது கவர் பண்ணுறதுனா நீங்கள் யோசிச்சுக்கலாம். They are very very hardy than what you think. Over feeding பண்ணாதீங்க, முக்கியமான விஷயம். Next, partial water change. ஃபுல்லாக பவுல் எடுத்து வாஷ் பண்ணி, சோப்பெல்லாம் தண்ணி எடுத்து வாஷ் பண்ணி இது பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. எஸ்டாப்ளிஷ்ட் வாட்டர் இருந்தது அப்படின்னு சொன்னால், ஒரு ஃபிஷ் வந்து உங்கள் தண்ணியில் ஒரு மாதம் இருக்குனாலே இந்த தண்ணி ஓரளவுக்கு செட் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நான் இந்த பவுலுக்கு நான் தண்ணி மாற்றணும் அப்படின்னு சொன்னால் இவ்வளோ தண்ணி எடுப்பேன், இவ்வளோ தண்ணியை மட்டும்தான் எடுப்பேன். திருப்பி ஃப்ரெஷ்ஷாக தண்ணி ஆட் பண்ணுவேன், அவ்வளோதான். மற்றபடி இந்த பவுலை டச் பண்ணுற விஷயமே இல்லை. பவுலில் மேலே டஸ்ட் இருக்கும், அதை ஃபுல்லாக நீங்கள் ஒரு நார்மலாக ஒரு கிளாத் வச்சு தொடச்சாலே போதும். நீங்கள் சைஃபனில் தான் எடுக்க போகிறீங்க, அந்த பைப் வச்சு நீங்கள் தண்ணி எடுப்பீங்க. அப்போ கீழே இருக்க டர்ட் எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அப்சல்யூட்லி ஃபைன். கீழே இருக்க டர்ட்டை வந்து நீங்கள் அப்போ எடுத்துட்டிங்கனாலே போதும். ஃப்ரெஷ் வாட்டர் ஊற்றுனீங்கன்னா fish be very very fine. கம்ப்ளீட்டாக வாட்டர் சேஞ்ச் பண்ணாதீங்க. இன்னொரு விஷயம், நான் அவங்ககிட்ட பேசும்போது அவங்க என்கிட்ட கேட்கும்போது தண்ணி வந்து என்ன தண்ணிப்பா யூஸ் பண்ணுறது அப்படின்னு கேட்டாங்க.
ஆர்ஓ வாட்டர் யூஸ் பண்ணலாம். நம்ம நிலத்தடி தண்ணீர் சென்னை மாதிரி சிட்டியில் எப்படி இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். ஒரு ப்ராப்ளம் இருக்குது கண்டிப்பாக. டிடிஎஸ் அளவும் சரி, அந்த உப்புத்தன்மையும் சரி, ரொம்ப அதிகமாக இருக்குது. இல்லை என்னோடய நிலத்தடி தண்ணி நல்லா இருக்குது, நான் குடிக்கிறதுக்கு தான் யூஸ் பண்ணுறேன்னு நீங்கள் தாராளமாக அதை யூஸ் பண்ணலாம். கார்பரேஷன் வாட்டர் இல்லை முனிசிபல் வாட்டர் தண்ணியும் யூஸ் பண்ணலாம். ஆனால் அதில் குளோரின் இருக்கும். Chlorine will kill your fish. கண்டிப்பாக அது உன்னோட ஃபிஷ் சாவடிச்சிடும். அது என்ன பண்ணலாம்? ஆர்ஓ தான் யூஸ் பண்ணணுமா? நீங்கள் வந்து can water தான் யூஸ் பண்ணணுமா? வேறு வழியே இல்லையா? என்கிட்ட ஒரு பெரிய டேங்க் இருக்குது, அதுக்கு 4 கேன் பிடிக்குது, அதுக்கு ஒரு வாட்டியே நான் தண்ணி மாற்றும் போது வீட்டில் எங்கள் அம்மா அப்பாலாம் திட்டுறாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் உங்களோட போர் வாட்டரை யூஸ் பண்ணலாம். ஆனால் அதை கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி அதை ஓல்டாக்கி யூஸ் பண்ணணும். அது என்ன ஓல்டாக்கி? இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, இந்த மாதிரி என்னோடய வீட்டில் வர கார்பரேஷன் வாட்டரை இந்த மாதிரி பிடிச்சி வச்சு எவ்வளோ போல் லேட்டாக அந்த தண்ணி யூஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோ போல் நல்லது. நான் ஏன் கவர் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னால் கொஞ்சோண்டு கேப் விட்ருப்பேன், இல்லை அதையுமே நான் ஃபர்ஸ்ட்டாக க்ளோஸ் பண்ணிவிடுவேன். ஏன்னா இதில் வந்து கொசு வந்து ஓப்பனாக இருக்கும்போது மொஸ்கிட்டோஸ் வந்து உள்ள லாவால் வச்சிடும், கொசு முட்டை வச்சிடும், அது ப்ராப்ளம். ஸோ நீங்கள் வந்து ஓல்டு வாட்டர் யூஸ் பண்ணால் பெட்டர். எவ்வளோ போல் ஓல்டு வாட்டர் யூஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோ போல் பெட்டர். உங்கள் கார்பரேஷன் இது என்னோட அனுபவம் பெட்டர். எவ்வளோ போல் கார்பரேஷன் வாட்டர் யூஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோ போல் பெட்டர். அது பொறுமையாக வச்சு யூஸ் பண்ணி அதை வாங்கி ஒரு 15 டேஸ், அதாவது நீங்கள் அந்த தண்ணியை குடிச்சிட்டு ஒரு 15 டேஸ் மேலே அந்த தண்ணியை ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணாத அப்படியே விட்டுட்டிங்கன்னா 15 to 20 days. இந்த இன்ஃபேக்ட் நான் ஒரு கேரளா ப்ரீடர் அவுட் ஒரு கப்பீஸ் ஒன்று வாங்கியிருந்தேன். அவர்கிட்ட ஒரு வாட்டி நான் பேசும்போது அவர் எதான் சொன்னார், 50 டேஸ் வந்து தண்ணியை ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணால் பெட்டர் அப்படின்னு சொன்னார். 50 டேஸ் 50 அந்த மாதிரி நீங்கள் தண்ணியை வேஸ்ட் பண்ண இது பண்ணிங்கன்னா it will be really really better. ஏன்னா அந்த தண்ணி வந்து ஏஜ் வாட்டர்னால் என்ன கான்செப்ட்னா, அந்த தண்ணி வந்து உங்களுக்கு ஏஜ் ஆக ஆக அந்த தண்ணி வந்து உங்களுக்கு இதுவாக ஆக ஆக அந்த தண்ணியில் இருக்க கெமிக்கல்ஸ் எல்லாமே எவாப்ரேட் ஆகிடும். ஸோ தண்ணி தண்ணியாக மட்டும்தான் இருக்கும். கூட இருக்க எந்த கெமிக்கல்ஸோ இல்லை குளோரினோ ஃப்ளோரைடோ இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே வந்து இந்த தண்ணியில் இருக்காதுன்றது தான். ஸோ ஒரு பெரிய ட்ரம் நிறைய பவுல் வச்சுருந்தீங்கன்னா ஒரு பெரிய பக்கெட் இல்லைனா இன்னும் நிறைய இருக்குன்னா ஒரு பெரிய ட்ரம்மில் தண்ணியை பிடிச்சி வச்சுருங்க. 15 to 20 days வச்சு நீங்கள் கார்பரேஷன் வாட்டர் தாராளமாக யூஸ் பண்ணலாம். நீங்கள் மார்க்கெட்டில் வந்து சம்டைம்ஸ் இந்த மாதிரி குளோரின் ரிமூவரும் கிடைக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஃபிஷ் கடையெல்லாம் இருக்கும். ஆன்டி குளோரின் போட்டு நிறைய இடத்துல இருக்கும். சில ட்ராப்ஸ் போட சொல்லுவாங்க. நீங்கள் அந்த மாதிரியும் யூஸ் பண்ணலாம், தப்பு கிடையாது. அதோட டோசேஜ் பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். பட் அதுவுமே போட்டு உடனே யூஸ் பண்ண வேண்டாம். ஒரு அட்லீஸ்ட் ஒரு 2 டேஸ் மினிமம் விட்டுட்டு 3 டேஸ் விட்டுட்டு அதில் குளோரின் இல்லைன்னு ஊர்ஜிதப்படுத்தின அப்புறம் யூஸ் பண்ணலாம். ரொம்ப பேசிக்கான விஷயம். ஓவர் ஃபீடிங் கண்டிப்பாக பண்ணாதீங்க. ஓவர் ஃபீடிங் பண்ணாதீங்க. பெல்லட்ஸ் பார்த்து போடுங்க. ஃப்ளோட் ஆகக்கூடாது பெல்லட்ஸ். தண்ணி கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணாதீங்க. ஒரு அட்லீஸ்ட் ஒரு 30 to 40% தண்ணி உங்களோட பாட்டிலையோ பவுல்லையோ டப்லையோ இருக்கட்டும்.
இன்னொன்று வந்து தண்ணி வந்து ஏஜ்டு வாட்டராக யூஸ் பண்ணுங்கள். I think இது அவங்கக்கிட்ட பேசும்போது இது எனக்கு ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. இது ரொம்ப பேசிக்காக இருக்கலாம். பல ஃபிஷ்ஷு பேஷனிஸ்ட் ஒரு ஹாபிஸ்ட்க்கு வந்து ரொம்ப ஒரு பேசிக்கான விஷயமா இருக்கலாம். பட் இன்னும் நிறைய பேர் இந்த ஹாபியில் தினம் தினம் வந்துட்டுருக்காங்கன்னும் போது ஃபிஷ்ஷு வாங்குற இடத்துல கடைக்காரங்க வந்து இது அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து சொல்கிறது கிடையாது. அஃப்கோர்ஸ் அது அவங்களே நான் குறை சொல்ல மாட்டேன். கமர்ஷியலாக பண்ணும்போது ஒரே ஒரு கஸ்டமர்கிட்ட மட்டும் அவங்க ஒரு 10 நிமிஷம் பேசிகிட்டு இருந்தாங்கன்னா அவங்களால வியாபாரத்தை பார்க்க முடியாது. பட் ஆனால் இது வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயங்கள். ஏன்னா ஃபிஷ்ஷு வாங்கி இறந்து போகுது அப்படின்னாலே அந்த ஃபேமிலி வந்து they will go down. அதுக்கப்புறம் அவங்க ஃபிஷ் வாங்கி இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க, வாங்க மாட்டாங்க, வாங்க தோணாது, அவங்களுக்கு வளர்க்க தோணாது. பட் பேசிக்ஸை மட்டும் நீங்கள் உங்கள் வீட்டில் உங்கள் கிட்ட வரீங்க, தனியாக ஃபிஷ்ஷு வச்சு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அது மட்டும் நீங்கள் அவங்களுக்கு சொல்லிட்டீங்க அப்படின்னு சொன்னாலே it will be great. Okay, இது என்னோடய பீட்டா ஃப்ரை. ஒரு 40 டேஸ் ஆச்சு. They doing really really well. நிறைய கலரேஷன்ஸ் வருது. ஓகே, எனிவே thanks for வாட்சிங். இதுதான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். Have a good day.